எல்லாரையும் வெட்டுறாங்க. அந்த படத்தில் வந்து படம் பார்க்க போனவனை மட்டும்தான் வெட்டலையே தவிர அதில் இருக்கிற எல்லா கதாபாத்திரத்தையுமே வெட்டி தீக்கிறாங்க. எதுக்கு வெட்டுறாங்கிறதே தெரியல. எஸ் ஜே சூர்யா வெட்டுறாங்க, அவன் தம்பி வந்து இவனை வெட்டுறான், இவன் வந்து அவனை வெட்டுறாங்கிறாங்க. கடைசியில் ஹீரோங்கிற ஒருத்தனை தவிர்த்துட்டு எல்லாரையுமே வெட்டிட்டாங்க அப்படின்னு படம் முழுக்க ரத்தம் தெரியுது. ஒரு பெரிய இளவரசி திருமணம் பண்றோம், எல்லாமே பண்றோம், ஆனா அந்த மணமகனுக்கு வந்து ஆண்மை இல்லைன்னு சொன்னா எப்படி இருக்கும்? அது மாதிரி இந்த கதைக்குள்ள எந்த விதமான, எனக்கு என்ன சந்தேகம் வந்திருக்குன்னா, பவர் பாண்டி கதை இவர் தான் எழுதினாராங்கிற சந்தேகம் கூட எனக்கு இருக்கு. ஏன்னா வெற்றிமாறனுடைய பாதிப்பு கொஞ்சம், செல்வராகவனுடைய வடசென்னை பாதிப்பு கொஞ்சம், எல்லாத்துலையும் இருந்து ஒரு ஃப்ரூட் மிக்சர் மாதிரி எல்லாத்தையுமே போட்டு ஆட்டி கிட்டி ஒன்று எடுத்துருக்குறாங்க. ஆனால் ரிசல்ட் ரொம்ப படுமோசமாக இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பார்த்துடலாம், இன்டர்வெலுக்கு பின்னாடி. vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்திலே தனுஷ் அவர்களினுடைய நடிப்பிலும் அவருடைய எழுத்து இயக்கத்திலே வந்திருக்கக்கூடிய படம் தான் ராயன். ஏற்கனவே அவர் பவர் பாண்டி என்கிற ஒரு திரைப்படத்தை வந்து ஒரு மென்மையான காதல் கதையை, தன்னுடைய பழைய காதலியை வந்து ஒரு வயதான ராஜ்கிரண் கேரக்டர் வந்து தேடி போகிறதும், அந்த இளம் வயது ராஜ்கிரனுடைய கதாபாத்திரத்திலே வந்து தனுஷ் நடித்திருப்பார். வயதான அந்த பழைய கதாநாயகி வந்து அந்த ரேவதி அவர்கள் வந்து அந்த பழைய காதலியாக நடித்திருப்பாங்க. பவர் பாண்டி வந்து ஒரு மென்மையான ஒரு காதல் கதையை ரொம்ப நுண் உணர்வோடு மென் உணர்வோடு ரொம்ப அற்புதமாக வந்து பவர் பாண்டி என்கிற படத்தை வந்து தனுஷ் அவர்கள் இயக்கியிருந்தார். அதே எதிர்பார்ப்போடு தனுஷ் அவர்கள் வந்து AR Rahman இசை, சன் பிக்சர்ஸுடைய தயாரிப்பு, ஓம் பிரகாஷினுடைய ஒளிப்பதிவு என்று ஒரு பெரிய டெக்னிக்கல் டீம், ஒரு பெரிய ப்ரொடக்ஷன், அதனுடைய தயாரிப்பிலே ஒரு படம் வருகிறது என்கிற போது ரசிகர்களுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பை வந்து உருவாக்கி இருந்தது. அந்த படம் தொடங்குகிற போது ரொம்பவும் வந்து ஒரு கைவிடப்பட்ட குழந்தைகள், தாய் தகப்பன் வந்து எங்கு போனார்கள்னே தெரியலை என்று தவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் கைவிடப்பட்ட குழந்தைகள், ஒரு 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 அண்ணன், ஒரு சிறுவன் தான் வந்து அண்ணனாக இருக்கான், கை குழந்தையாக ஒரு தங்கச்சி இருக்கிறாங்க, இன்னொரு ரெண்டு தம்பி இருக்கிறாங்க. இவர்கள் வந்து ஒரு அகதிகளைப் போல அந்த ஊரை விட்டு உயிருக்கு பயந்து அந்த குழந்தைய, பெண் குழந்தையை வந்து விற்பதற்கு வந்து ஒரு சமூக விரோத சக்தியாக இருக்கக்கூடிய ஒருவர் வந்து முயற்சி செய்கிறார், அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் என்பதனால அது தெரிந்த போது கையில் கிடைத்த ஒரு அருவாளை எடுத்து அந்த சிறுவன் வந்து அந்த பூசாரி கேரக்டரை வந்து வெட்டிட்டு அந்த ஊரை விட்டு தப்பிச் செல்வதாக அந்த படம் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்து தொடங்குது. படம் வந்து அந்த தங்கச்சிக்காக வாழ்வது, அண்ணன் வாழ்கிறது, தம்பிகளுக்காக வாழ்வது அப்படிங்கிற ஒரு சென்டிமெண்ட்டை வந்து ரொம்ப அற்புதமாக தொடங்கியிருக்கிறாங்க அந்த படத்தை. ரஹ்மானுடைய இசையும் வந்து பாடலும் வந்து அவ்வளவு கிழக்கு சீமைக்கு பின்னாடி ஒரு நேட்டிவிட்டியான ஒரு சாங்குலாம் வந்து பிரமாதமாக பண்ணியிருந்தார். அப்படி ஒரு படம் வந்து பிரமாதமாக இருக்குது. முதல் பகுதி வந்து அந்த படம் வந்து பார்க்க ஆவலை தூண்டுகிற ஒரு படமாக இருக்குது. அவங்க வந்து சென்னைக்குள் வந்து சேர்றாங்க. சேர்ந்து ஒரு கடையில் வந்து வேலை செஞ்சு வந்து இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு கடையில் வந்து ஒரு மாஸ்டராக வந்து தனுஷ் வந்து வேலை செஞ்சு அந்த குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு தகப்பனுடைய இடத்துல வந்து ஒரு அண்ணன் இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேரக்டராக இருக்குது. அந்த பெண் வளர்ந்த அந்த பெண் தான் வந்து அந்த துஷாரா விஜயன்னு சொல்லக்கூடிய அந்த கதாநாயகி. அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், தம்பிகளை செட்டில் பண்ணணும், இதுதான் ஒரு அண்ணனுடைய வாழ்க்கை முறைக்கு இருக்கக்கூடிய அந்த கதை. இவங்க வட சென்னைக்குள்ளே வந்து குடியேறுறாங்க அப்படின்னு காமிச்ச பின்னாடி அங்கே ரெண்டு கேங் வார் இருக்குது, ரெண்டு கோஷ்டி இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து மோதல் நடக்கும். அந்த இடத்துல வந்து பிரகாஷ்ராஜ் வந்து காவல்துறை அதிகாரியாக வந்து இந்த கேங் வாருக்குள்ளே இவங்க ரெண்டு பேருக்குள்ளே மோதிக்கிட்டு சாகட்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு போலீஸ் அதிகாரியாக, ஒரு வில்லத்தனமான போலீஸ் அதிகாரியாக பிரகாஷ்ராஜ் வந்து என்ட்ரி ஆகிறார். இந்த முதல் பாகம் வரைக்கும் படம் வந்து சிறப்பாகவே இருக்குன்னு கூட சொல்லலாம். இரண்டாம் பாகம் என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தா, தம்பி வந்து வன்முறை பாதைக்கு போகக்கூடாது அப்படின்னு தடுக்கக்கூடிய தனுஷ் அவர் அருவாளை தூக்கிட்டு போய் எல்லாரையும் வெட்டுறாரு, தம்பிக்காக தான் கொலை செய்கிறாரு அப்படின்லாம் ஒரு சென்டிமெண்ட்டுக்குள்ள பயணிக்கக்கூடிய கதை குறி தவறி சுட்டது மாதிரி ஒரு கட்டத்துக்கு மேலே ரெண்டு கேங் வாருக்குள்ளே நடக்கக்கூடிய இதில் வந்து இவர் ஒரு பெரிய ரவுடியாக மாறி ஒரு கேங்கை வந்து இவர் போடுறாரு. அப்போ இன்னொரு தரப்பில் வந்து சரவணன் குரூப்பை வந்து இவங்க வெட்டிட்டாங்க அப்படிங்கிறப்ப அதுக்கு காரணம் வந்து எஸ் ஏ சூர்யாவுடைய இன்னொரு தரப்பு தான் காரணம் அப்படின்னு போலீஸ் எல்லாருமே நம்பும் போது தனுஷ் தான் அந்த கொலைகளை செஞ்சார் அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து என் பக்கம் வந்து நீ சேர்ந்துக்கன்னு எஸ் ஏ சூர்யாவுக்கு கூப்பிடுறாரு. என்னோட கேங் வாருக்குள்ளே நீ வந்துரு அப்படிங்கிறாரு. அவர் அதை நான் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. சரி, தம்பிகளுக்காக வாழ்கிறாரு, தங்கச்சிக்காக வாழ்கிறாருன்னு நினச்சா மறுபடியும் வந்து அவரை ஃபாலோ பண்ணுறாங்க, அவரை வெட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்லாம் கதை அதை தொடர்ச்சியாக வந்து ஒரு கிரைம் த்ரில்லர் கதை மாதிரியான ட்ராவலில் போய்கிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தா அவரை வெட்டுறதுக்கு, தனுஷை வெட்டுறதுக்கு எஸ் ஏ சூர்யா வந்து ட்ரை பண்ணுறார். தன்னோட கேங்கில் வந்து சேர மறுத்தவன் நமக்கு எதிரி ஆகிட்டான், அவனை விடக்கூடாது, அதுக்கு எந்த லாஜிக்குமே கிடையாது, எதுக்கு வந்து அவனை போய் இவன் வெட்டணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் எந்த காரணமுமே வைக்கலை, அவனை எப்படியாவது போட்டுறணும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அடியாளாக வந்து அவருடைய தம்பிகளையே அனுப்புகிறாங்க. அங்கே வெட்ட போகிற இடத்துல தான் தெரியுது தம்பிகளே வந்து இவனை வெட்ட வந்தாங்கன்னு, அதை மீறி வெட்டிடுறாங்க அப்படின்னு. ஒரு எதுக்காக தம்பி போய் அண்ணனை வெட்ட போகிறேன், இவ்வளோ காலம் பாதுகாத்து நம்மளை வளர்த்து படிக்க வச்சு நம்மளை ஒரு இவ்வளோ தூரத்துக்கு வளர்த்துருக்கிற ஒரு தகப்பன் ஸ்டேஜில் இருக்கிற அண்ணனை போய் தம்பி எதுக்காக போய் வெட்டணும் அப்படிங்கிறது எந்த லாஜிக் பாயிண்ட்டுமே கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப அடுத்த சீன்லேயே வந்து தம்பி வந்து மன்னிப்பு கேட்குறாங்கிறாங்க. அப்புறம் மறுபடியும் தங்கச்சி கல்யாணம் நின்றக்கூடாதுங்கிறாங்க. தங்கச்சியை வந்து ஒரு ஆட்டோவில் கடத்திட்டு போகிறாங்க. அது கொஞ்ச நேரம் கழிச்சு விட்றாங்க, தங்கச்சி வந்து ரேப் பண்ணிட்டாங்கிறாங்க. எல்லாத்தையுமே வந்து அதாவது வயலன்ஸை வந்து நார்மலைஸ் பண்ணுறதுக்கான ஒரு படத்தை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லாரையும் வெட்டுறாங்க. அந்த படத்தில் வந்து படம் பார்க்க போனவனை மட்டும்தான் வெட்டலையே தவிர அதில் இருக்கிற எல்லா கதாபாத்திரத்தையுமே வெட்டி தீக்கிறாங்க. எதுக்கு வெட்டுறாங்கிறதே தெரியல. கடைசியில் பார்த்தா வந்து எஸ் ஏ சூர்யா வெட்டுறாங்க, அவன் தம்பி வந்து இவனை வெட்டுறான், இவன் வந்து அவனை வெட்டுறாங்கிறாங்க. கடைசியில் ஹீரோங்கிற ஒருத்தனை தவிர்த்துட்டு எல்லாரையுமே வெட்டிட்டாங்க அப்படின்னு படம் முழுக்க ரத்தம் தெரியுது. பயங்கர வயலன்ஸு. இந்த படம் குழந்தைகள் வந்து பார்க்க அனுமதி இல்லை. ஏற்கனவே ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குறாங்கன்னாலும் யாருமே வந்து அதாவது இரண்டாம் பாகம் பார்த்தா ஒரு மிகப்பெரிய மன உளைச்சல் ஏற்படக்கூடிய அளவுக்கு தேவையில்லாத ஒரு ஓவர் வயலன்ஸை வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் எதுக்காக அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அதாவது யூரோப்பியன் சினிமா மாதிரி பண்ணணும், ஹாலிவுட் படம் மாதிரி பண்ணணும், நிறைய பட்ஜெட் இருக்குது, நமக்கு என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற வசதி கிடைக்கிற போது இவங்க என்ன செய்யணும்னா குறைந்தபட்சம் வந்து கதை மேலே ஒரு கவனம் செலுத்தப்படணும். ஏன்னா நம்மளுடைய மரபு வந்து என்னன்னா, ஏற்கனவே தேவர் பிலிம்ஸ் காலத்தில் இருந்தே கதை இலாக்கான்னு ஒன்று உருவாக்கி வச்சுருந்தாங்க. நிறையா பேர் வந்து அங்கே பணிபுரிகிறவங்க வந்து அவங்களுக்கு சாப்பாடு சம்பளம் போக எல்லா நேரமுமே ஒரு கதையை உருவாக்குவதற்கான சீன்ஸ் உருவாக்குறதுக்கான ஒரு டீம் வந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இப்போ வந்து இலக்கியத்துக்கென்று தனியாக வந்து எப்படி சிறுகதை எழுத்தாளர்கள் நாவலாசிரியர்கள்லாம் இருக்கிறாங்களோ அதுபோல் சினிமாவுக்கென்றே கதை செய்யக்கூடியவர்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு தொடர்ச்சி நம்மகிட்ட இருந்துச்சு. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்னக்கிளி ஆர் செல்வராஜ் தான் மணிரத்னத்தோட அலைபாயுதே வரைக்கும் அவர் ரொம்ப லேட்டஸ்ட் ஃபிலிம் வரைக்குமே நிறையா படங்களுக்கு அவர் வந்து எழுதியிருக்கிறார், எழுதியிருக்கிறார். இப்போ வரைக்கும் விக்ரம் பிரபு படத்துக்குலாம் அவர் கதை எழுதியிருக்கிறாரு. தொடர்ச்சியாக இயங்கக்கூடியவங்க அவர் தான் முதல் மரியாதைக்கு கதை. அப்படி நிறையா திரைக்கதையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஆர் செல்வராஜ், அன்னக்கிளி ஆர் செல்வராஜோட கதை. அது மாதிரி கலைஞானம், ஏகப்பட்ட கதாசிரியர்கள் உண்டு, கலைமணின்னு ஒருவர் உண்டு, இப்படி ஒரு உண்டு. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா இந்த கதை சொல்வதற்கான ஆட்களே வந்து இல்லாமல் போயிட்டான். அப்படின்னா கதை சொல்லிகள் தமிழில் இல்லையா அப்படின்னு கேட்டால் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவன் என்ன சொல்றான்னா, கதை டைரக்டரோட வேலை வந்து கதை சொல்றது கிடையாது. எஸ்பி முத்துராமன் வந்து ஏகப்பட்ட படங்கள் வந்து சூப்பர் டூப்பர் கிட்டு கொடுத்துருக்காரு. சூப்பர் ஸ்டாரை வச்சு 50க்கும் மேற்பட்ட படங்கள் எடுத்திருக்கிறாரு. கமலஹாசனை வச்சு ஒரு 30க்கும் மேற்பட்ட படங்கள் எடுத்திருக்கிறாரு. அவர் எடுத்த படங்களில் ஒரு 70-80 படங்களில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 90%க்கு மேலே சூப்பர் டூப்பர் ஹிட் படம். ஆனால் அவர் வந்து கதாசிரியர் கிடையாது, கதை வாங்கி தான் பண்ணுவாங்க. பாரதி ராஜா நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய தொடக்க படம் தவிர்த்துட்டு பெரும்பாலான படங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து வேறு வேறு கதாசிரியர்களுடைய படம். கிழக்கு சீமையில் வந்து பேராசிரியர் ரத்னகுமாருடைய கதை, வேதம் புதிது வந்து கண்ணன் என்பவருடைய கதை, அதே மாதிரி அலைகள் ஓய்வதில்லைங்கிற படம் வந்து மணிவண்ணன் இயக்குனருடைய கதை, அதே மாதிரி கடலோர கவிதைகள் அப்படிங்கிறது அது ஒரு டைரக்டரோட கதை, அது வந்து சீவலப்பேரி பாண்டி போன்ற படங்களை எல்லாம் எடுத்த அந்த இயக்குனருடைய கதை. இப்படி பிற கதைகளை வாங்கி தான் வந்து இயக்குனர்கள் சிறந்த படங்கள் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு கோடிக்கணக்கான பட்ஜெட் இருக்கக்கூடிய இந்த படத்திற்குள்ள கதை வந்து மிகப்பெரிய வறட்சியாக இருக்குது. ஒரு பெரிய இளவரசிக்கு திருமணம் பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம், ஆனால் அந்த மணமகனுக்கு வந்து ஆண்மை இல்லைன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அது மாதிரி இந்த கதைக்குள்ள எந்த விதமான அடிப்படை முகாந்திரமே இல்லாத ஒரு கதையை ரொம்ப மோசமான லாஜிக்கு. அந்த ஃபஸ்ட்டு சீனில் வந்து குழந்தைய விட்டுட்டு போன அப்பா அம்மா வந்து எங்கே போனாங்கன்னு கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. அவன் ஆக்சிடென்ட்ல செத்துட்டாங்களா, உயிரோடு இருக்கிறாங்களா, ஏன் குழந்தைய விட்டுட்டு போனாங்க, என்ன காரணம்? ஒரு காரணமும் கிடையாது. கதைக்கு வந்து எந்த விதமான லாஜிக்குமே இல்லாமல் ஒரு இயக்குனராக வந்து தனுஷ், அதாவது தனுஷ் ஒரு தலை சிறந்த நடிகை, ஒரு யதார்த்த படத்திற்கான ஒரு நடிகை. ஒரு நடிகனுக்கு வந்து இப்படி தான் இலக்கணம் இருக்கணும், அவன் வந்து சிக்ஸ் பேக் வச்சிருக்கணும், ஜிம் பாடியாக இருக்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை, இயல்பான ஒரு இது. ஆனால் இவர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, அந்த வெற்றிமாறனுடைய பாதிப்பு கொஞ்சம், செல்வராகவனுடைய வடசென்னை பாதிப்பு கொஞ்சம், எல்லாத்துலையும் இருந்து ஒரு ஃப்ரூட் மிக்சர் மாதிரி எல்லாத்தையுமே போட்டு ஆட்டி கிட்டி ஒன்று எடுத்துருக்குறாங்க. ஆனால் ரிசல்ட் ரொம்ப படுமோசமாக இருக்குது. இரண்டாம், அதாவது ஃபஸ்ட் ஹாஃபை வந்து பார்த்துடலாம், இன்டர்வெலுக்கு பின்னாடி படம் உட்காரவே முடியல. இந்த படம் வந்து மிக மோசமான வயலன்ஸான ஒரு படமாக இருக்குது. குறைந்தபட்சம் வந்து கதாசிரியர்களோடு விவாதம் நடத்தியிருக்கலாம். அவருக்கு இருக்கக்கூடிய இவ்வளோ பெரிய பட்ஜெட்டுக்கு இவ்வளோ வசதி வாய்ப்பு இருந்தும் கூட ஏன் தனக்கு எல்லாமே தெரியுங்கிற ஈகோவில் ஏன் இப்படி படம் எடுக்கிறாங்க அப்படின்னு தெரியல. நீங்கள் சிறந்த நடிகர் தனுஷ், ஆனால் சிறந்த இயக்குனரான்னு கேட்டால் இப்போ எனக்கு என்ன சந்தேகம் வந்திருக்குன்னா, பவர் பாண்டி கதை இவர் தான் எழுதினாராங்கிற சந்தேகம் கூட எனக்கு இருக்குப்பா. ஏன்னா இவ்வளவு மோசமாக ஒரு படத்தை யாராலையுமே எடுக்க முடியாது. ரொம்ப சைக்கோத்தனமாக ஒரு படத்தை வந்து நீங்கள் எடுத்து வச்சுட்டு தங்கச்சி கல்யாணத்துக்கு வந்து முத நாள் ராத்திரி போய் அண்ணன் போய் எங்கேயாவது அருவாத்திட்டு போய் கொலை பண்ணுறதுக்கு போவானா? இவ்வளவு அபத்தமான ஒரு படத்தை வந்து எடுத்து வச்சிருக்காங்க. ராயன் வந்து கிரிமினல் வேஸ்ட், அட்டர் ஃப்ளாப்புக்கான ஒரு படம் இது. ஒரு பெரிய ஸ்டார் படங்கிறதுனால ஒரு பெரிய க்ரௌடு வந்து புக்கிங் ஆகிருக்கு எல்லா இடத்துலையுமே. நானே முதல் நாள் காட்சி தான் பார்த்துருக்கேன். ஆனாலும் இந்த படம் எந்த விதமான திருப்தியும் தரவில்லை. தமிழ் சினிமா தயவு செஞ்சு கதைகளை கொண்டாட வேண்டும். தலை சிறந்த திரைக்கதை ஆசிரியர்களை கொண்ட திரைப்படங்கள் உருவாக்கப்பட வேண்டும். எல்லாமே வளர்ச்சி நிலைக்கு போயிட்டே இருக்குது. தொழில்நுட்பம் வளர்ச்சி அடையுது, இசை பிரமாதமாக இருக்குது. ஏஆர் ரஹ்மானோட பாடல்கள் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஓம் பிரகாஷோட ஒளிப்பதிவு ஒன்னொன்றும் ஓவியமாக இருக்குது, கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி. ஆனால் படம் முழுக்க திரை முழுக்க ரத்தம் தெரித்து கொண்டே இருக்கிறது. எதற்கு இப்படி ஒரு படம் எடுக்கணும்? நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு படத்தில் வந்து வன்முறை இருக்கவே கூடாது, பழி உணர்ச்சி இருக்கவே கூடாதுன்னு நம்ம சொல்லலை. ஏன்னா நிஜ வாழ்க்கையில் நம்மளால் யாரையும் பழி வாங்க முடியாது. நமக்கு துரோகம் இழைத்தவர்கள், நம்மள்கிட்ட வம்புழுத்தவங்க, நமக்கு பகை வளர்த்தவங்க, யாரையுமே நம்மளால் நிஜ வாழ்க்கையில் வந்து சராசரி மனிதர்களால் பழி வாங்கவே முடியாது. திரைக்கதைக்குள்ளே பழி வாங்குவது அப்படிங்கிறப்போ ஒரு ரிலாக்ஸேஷன் நமக்கு இருக்குது. ஆனால் படத்தினுடைய ஒரு பகுதியாக வன்முறை இருந்தால் பிரச்சனை இல்லை. ஒரு கிளைமாக்ஸில் எங்கேயோ ஒரு இடத்துல இருந்தால் பரவாயில்ல. படம் முழுக்க தொடங்குனதுல முதல் காட்சியில் தொடங்கி ஒரு 2 மணி நேரம் 20 நிமிஷம் படத்தில் 2.25 மணி நேரம் கொலை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்கன்னா அதை எப்படி பார்க்கறது? மிகுந்த மன உளைச்சலாக இருக்கிறது. இது போன்ற படங்களை தயவு செய்து இனிமேல் தனுஷ் படம் இயக்கக்கூடாது. அப்படி இயக்கினால் சிறந்த கதைகளை மட்டுமே இயக்கணும். ரசிகர்களை ஏமாற்றி விட்டது ராயன்.